இருட்டறையில் UKG சிறுமிக்கு பள்ளியில் வைத்து பாலியல் தொல்லை, தென்னாவட்டாக பதிலளித்த பிரின்சிபல். UKG படிக்கும் 5 வயது சிறுமியை ஆசிரியர்கள் 2 பேர் இருட்டு அறைக்கு அழைத்து சென்று விளையாட்டு கேம் சொல்லித் தருவதாக ஆசை வார்த்தை கூறி சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளனர். சென்னை Vidya Mandir Estancia தனியார் பள்ளியில் UKG சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த 2 ஆசிரியர்கள் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். சென்னை கூடுவாஞ்சேரியை அடுத்த வல்லாஞ்சேரியில் Vidya Mandir Estancia தனியார் பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த மாதம் 23ஆம் தேதி பள்ளியில் ஆண்டு விழா நடந்தது. அப்போது UKG படிக்கும் 5 வயது சிறுமியை ஆசிரியர்கள் 2 பேர் இருட்டு அறைக்கு அழைத்து சென்று விளையாட்டு கேம் சொல்லித் தருவதாக ஆசை வார்த்தை கூறி சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளனர். இதனால் சிறுமி கடந்த சில நாட்களாக சோர்வாக காணப்பட்டு வந்துள்ளார். இதில் சந்தேகமடைந்த அவரது பெற்றோர் சிறுமியிடம் விசாரித்தனர். அப்போது சிறுமி நடந்த சம்பவத்தை கூறியுள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் பள்ளிக்கு சென்று புகார் கொடுத்தனர். ஆனால் எந்த பதட்டமும் இல்லாமல் பதிலளித்த Vidya Mandir Estancia பள்ளி முதல்வர் சங்கரி, இதெல்லாம் பெரிதுபடுத்த வேண்டாம் என கூறி குழந்தைகள் முன்பாகவே பெற்றோர் நெருக்கமாக இருப்பதால் தான் இப்படியெல்லாம் நடக்கிறது என வாய்க்கூசாமல் பேசியுள்ளார். இந்த புகார் தொடர்பாக பள்ளி நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் இதையடுத்து கூடுவாஞ்சேரியில் உள்ள அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்த புகாரை அடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து உடற்பயிற்சி ஆசிரியராக பணிபுரிந்து வந்த ராசையா என்பவரையும் மியூசிக் ஆசிரியராக பணிபுரிந்து வந்த காயேஷ்குமார் என்பவரும் பாலியல் தொல்லை கொடுத்தது உறுதியானது. இதையடுத்து இருவரையும் போக்சோ சட்டத்தில் கைது செய்த போலீசார் செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த குழந்தைய வந்து பார்க்கல. ஒரு ஒரு வார்த்தை கூட அந்த குழந்தையோட தகப்பனாருக்கு ஆறுதலா பேசல. ஓட்டு வாங்கின்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம ரங்கசாமி வந்து முதலமைச்சரா உட்கார்ந்துக்கிறாரு. அவருக்கு வெக்கமான சூடு சொரணை இல்லையா? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? மனசாட்சியை வந்து சாவடிச்சிட்டாரா? நான் குழந்தை செத்துச்சுன்னு கூட காவல்துறை கண்டுபிடிக்கல. ஊர்ல ஒரு பெரிய ஒரு பசங்க போன் அடிச்சு சொல்லி தான் அவங்களுக்கே தெரியும். இதுதான் காவல்துறையோட இன்னைக்கு புதுச்சேரி மாநிலத்துல ஒரு வெக்கக்கேடான ஒரு சூழ்நிலை. காவல்துறை குழந்தை என்னைக்கு இறந்துச்சுன்னு சொல்லிச்சோ அன்னையிலேருந்து 3 பேரை கைது பண்ணாங்க.
அதுக்கப்புறம் 4 பேரை தேடுறேன்னு சொன்னாங்க. இது அனைத்துமே காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொன்ன தகவல். அன்றைய தினம் மறியல்கள் நடந்தது. அன்றைய தினம் பல்வேறு போராட்டங்கள் நடந்தது. அப்போது அந்த காவல்துறை அதிகாரிகள் சொன்ன தகவல், மொத்தம் 7 பேர் நாங்கள் இது பண்றோம், 3 பேர் அரெஸ்ட் பண்ணிட்டோன்றாங்க. ஆனா இது வரைக்கும் 2 பேர் தான் வந்து காட்டியிருக்காங்க. மீதி 5 பேர் எங்க போனாங்க? மீதி 5 பேரை காமந்து பண்ண சொல்றது யாரு? முதலமைச்சர் அலுவலகத்திலேருந்து ப்ரெஷர் வருதுன்னு சொல்லிட்டு காவல்துறை சார்ந்தவங்களே சொல்றாங்க. இதை பெருசாக்காதீங்க, இதை உடனடியா மூடி மறைங்க அப்படின்னு வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னு காவல்துறை அதிகாரியே சொல்றாங்க. எதுக்காக மூடி மறைக்கிறீங்க? யாரை காப்பாத்துக்காக மூடி மறைக்கிறீங்க? அந்த 5 பேர் யாரு? இது முழுக்க முழுக்க கூட்டு சதி. இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் காவல்துறையும் சேர்ந்து கூட்டு சதி பண்ணி இந்த கொலையை அதுக்கு உடந்தையானவங்களுக்கு காபாந்து பண்ண முயற்சிக்குது. அது ஏன் அப்படின்றது மக்கள் மத்தியில் இது பண்ண. எங்களுக்கு புதுச்சேரி அரசு மேலேயும் புதுச்சேரி காவல்துறை மேலேயும் நம்பிக்கை இல்லை. அதனால மத்திய அரசு உடனடியாக சிபிஐ கொண்டு இந்த விசாரணை நடத்தணும். மத்தியில் இருக்கக்கூடிய எஸ்சி கமிஷன் விசாரணை பண்ணணும். மத்தியில் இருக்கக்கூடிய உமன்ஸ் கமிஷன் விசாரணை பண்ணணும். மத்தியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் நல வாரியம் இந்த விசாரணை பண்ணணும். அப்பதான் உண்மை குற்றவாளிகள் இங்க வரணும். இது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு குழந்தையோட உயிர் போயிருக்கு. இன்னைக்கு எங்க வீட்டுல நடந்திருக்கலாம், எங்க ஊர்ல நடந்திருக்கலாம், நாளைக்கு என் பாண்டிச்சேரி எந்த மூலையிலையும் நடக்கலாம். உடனடியாக மத்திய அரசு இதுல தலையிடணும். அதே போல ஒரு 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 முதலமைச்சரா இருந்துங்கன்னு ஒரு புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் மிகவும் வேதனைக்குள்ள இந்த விஷயத்துல எல்லா மக்களும், பெண்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் எல்லாரும் தானிச்சையாக போராட்டம் நடத்தக்கூடிய இந்த சூழ்நிலையில, இந்தியாவே இன்னைக்கு சோகமான இருக்க சூழ்நிலை, புதுச்சேரி முதலமைச்சர் அந்த குழந்தை காணாம போனதுல இருந்து இப்ப அடக்கம் பண்ணிட்டு வந்துதான் இங்க நாங்க வந்து பேட்டி கொடுத்துன்னு. இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த குழந்தைய வந்து பார்க்கல. ஒரு ஒரு வார்த்தை கூட அந்த குழந்தையோட தகப்பனாருக்கு ஆறுதலா பேசல. ஓட்டு வாங்கின்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம ரங்கசாமி வந்து முதலமைச்சரா உட்கார்ந்துக்கிறாரு. அவருக்கு வெக்கமான சூடு சொரணை இல்லையா? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? மனசாட்சியை வந்து சாவடிச்சிட்டாரா? அப்படின்னா பதவி வெறி உங்களுக்கு. ஒரு குழந்தைக்கு வந்து கூட ஒரு அணுது இவ்வளவு பெரிய பிரச்சனை, நாடே நீ கொந்தளிச்சுக்குது. இந்த நேரத்துல வந்து கூட உங்களால வந்து எதுவுமே அரசாங்க சார்பில் எதுவுமே செய்யல. 20 லட்ச ரூபாய் பணம் கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சா? அந்த பணம் கொடுக்கறதுக்கும் பெற்றோரை ஜிப்மர்ல இருக்கும்போது மிரட்டி அவங்கள கூட்டுன்னு போய் ஒரே ஒரு ஆள் அவங்க குடும்பத்துல அவங்க அப்பாவை மட்டும் கூட்டுன்னு போய் வேற யாரையும் பேசவே விடாம சுத்தி நின்று அரசியல்வாதி நின்று நீ ஒத்துக்கோ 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 சொல்லிட்டு அவர் கம்பல் பண்ணி ஒத்து வச்சுக்கிறாங்க. ஒரு கொலை நடந்துச்சுன்னா 20 லட்ச ரூபாய் காசு கொடுத்தா முடிஞ்சு போச்சா? உங்க குடும்பத்துல நடந்தா ஒத்துப்பீங்களா?
எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக செல்ல மகள் ஆர்த்திக்கு அஞ்சலி கூட செலுத்த தயாராக இல்லாத முதலமைச்சர் ரங்கசாமி உடனடியாக ராஜினாமா பண்ண வேண்டும்.